எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்க்க போகிற நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா தயிர் அவல் அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் மொசுரு அவலிக்கை அப்படின்னு சொல்லுவோம் கன்னடத்தில். ரொம்ப விசேஷமான சிரேஷ்டமான ஒரு நெய்வேத்தியம் சொல்லலாம். குசேலர் கொண்டு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டது கிருஷ்ணர் வந்து அவல். இந்த அவல் எடுத்துகிட்டு நிறைய விதமான நெய்வேத்தியங்கள் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். எத்தனையோ விதமான எண்ணெயில் பொரித்து நம்ம பலகாரங்கள் நெய்வேத்தியங்கள் செஞ்சாலும் இந்த அவல் எடுத்துட்டு ரொம்ப சிம்பிளான ஒரு தயிர் அவல் செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வீட்டில் வயசானவங்க, தனியாக இருக்கிறவங்க, கிருஷ்ணருக்கு ஸ்பெஷலாக நம்ம எதுவும் நெய்வேத்தியம் செய்ய முடியலன்னு கவலையப்படாதீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த தயிரையும் அவளையும் எடுத்துகிட்டு ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ஒரு நெய்வேத்தியம் பண்ணலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தயிர் அவல் செய்யறதுக்கு நான் எடுத்துன்னு இருக்கிறது கெட்டி அவல், திக்கான அவல், மீடியம் சைஸ் அவல் தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் பேப்பர் அவல்னு சொல்லுவாங்கள்ல, அது வேண்டியதில்லை, அது நல்லா இருக்காது உங்களுக்கு. ரொம்ப எவ்வளோ பால் தயிர் விட்டாலும் கெட்டியாக போயிடும். இப்போ பாருங்கள், நம்ம குடிக்கிறதுக்கு எடுத்துக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதால் நம்ம ரெண்டு முறை நல்லா தேய்ச்சி அவலை வந்து அலம்பி எடுக்கணும். ஏன்னா நம்ம தனியாக அவலை வந்து தண்ணியில் ஊற போட போகிறதில்ல. இந்த மாதிரி அலம்புறவே உங்களுக்கு தண்ணியை வந்து அவல் இழுத்துக்கும். அதனால் ரெண்டு முறை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி சுத்தமான தண்ணியில், அது நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியால் இந்த மாதிரி அலம்பி தண்ணியை வடிச்சுடலாம். வடித்த உடனே காய்ச்சி ஆற வச்ச பால் நம்ம எந்த அளவுக்கு அவல் எடுத்தோமோ அதே அளவுக்கு முக்கால் கப்பு எடுத்துட்டுருக்கேன், சேர்த்துட்டேன். இது கூட இந்த பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து சேர்த்தாலும் சரி, உடனே சேர்த்தாலும் சரி, நான் தயிரை புளிக்காத தயிரை நான் கடைஞ்சி வச்சுருக்கேன், அதுவும் அதே முக்கால் கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு மணி நேரம் கழித்து பாருங்கள், நல்லா அந்த பால் தயிர் ரெண்டையுமே நல்லா உங்களுக்கு எடுத்துட்டு ஊறின்னு இருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜ் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமும் இன்னும் நல்லா கெட்டியான தயிர் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரியே சேர்த்துக்கோங்க. முதல்ல முக்கால் கப்பு நம்ம தயிர் சேர்த்தாலும் அவல் ஊறினதுக்கப்புறம் தான் அந்த கால் கப் தயிர் சேர்க்கணும். இப்போ நான் வெண்ணெய் சேர்க்குறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தமானது பார்த்தீங்கன்னா பால், தயிர், வெண்ணெய். இப்போ பால் தயிர் சேர்த்தாச்சு, வெண்ணெய் இது கூட சேர்த்துட்டா உங்களுக்கு நெய்வேத்தியத்துக்கு இதை விட ஒரு சரியான நெய்வேத்தியம், சிம்பிளான நெய்வேத்தியம் இருக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் கடையில் வந்து அன்சால்டட் பட்டர் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. அது எதுக்காகன்னு சொன்னால் நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக வெண்ணெய் வந்து நெய்வேத்தியம் பண்ணுவோம். அது உப்பு சேர்த்துருக்கக்கூடாது. வெறும் வெண்ணெய் வைக்காமல் கொஞ்சம் கல்கண்டும் சேர்த்து தான் நவநீதம் சொல்லுவோம். அது மாதிரி நம்ம நெய்வேத்தியம் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்துக்கிறேன். கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஓரளவு நிறம் மாறின உடனே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொடி பொடி பொடியாக நறுக்கின கொஞ்சமாக நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சுட்டா கண்டிப்பாக சுத்தமாக காரமே இருக்காது.
பாருங்கள், பெருங்காயமும் சேர்த்தாச்சு. உடனே நம்ம எடுத்து இந்த வெண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது கூட நம்ம சேர்த்துட்டா இந்த சூடான ஆயிலில் உங்களுக்கு வெண்ணெயும் நல்லா உருகிடும். இதுக்கு தேவையான அளவுக்கு முக்கால் டீஸ்பூன் நான் உப்பு சேர்த்துட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெய்வேத்தியத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டப்பாலேயே ஒரு தயிர் சாதத்துக்கு பதிலாக நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் தயிர் சாதமாக செய்கிறப்ப நிறைய பால், கொஞ்சமாக அரிசி நம்ம வேக வச்சு நிறைய பால் சேர்ப்போம். ஆனால் அதுக்கு பாருங்கள், ஒரு முக்கால் கப்பு பால், முக்கால் கப்பு தயிர் சேர்த்துருக்கேன். கடைசியாக கார்னிஷ்க்கு நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் மாதுளம்பழம் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. இது எதுவுமே மிஸ் பண்ணாதீங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தமான அவல், பால், தயிர், வெண்ணெய் எல்லாமே சேர்த்து நம்ம தயிர் அவல் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் எத்தனை பட்சணங்கள் வீட்டில் செஞ்சுருந்தாலும் இந்த தயிர் அவலும் செஞ்சு நெய்வேத்தியம் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.